அதானியை சந்தித்தால் என்ன தவறு? அவர் ஒரு தொழிலதிபர், நான் ஒரு முதலமைச்சர். தமிழகத்தில் ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல் முதலீடுகள் அதானி குழுமத்தில் இருக்கின்றன. எல்லா மாநிலங்களிலும் அதானியை முதலமைச்சர்கள் சந்திக்கிறார்கள். நான் சந்திப்பதில் என்ன தவறு என்று தைரியமாக கேட்க வேண்டிய முதலமைச்சர் நான் சந்திக்கவே இல்லை என்று சட்டமன்றத்தில் பேசுவதன் நிர்பந்தம் என்னால் இந்த நிமிடம் வரையில் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த பிரச்சனையை வந்து திமுக அரசு சொதப்பிடுச்சுன்னு தான் எனக்கு தோணுது.
அதானி விவகாரத்தை சரியாக கையாள தெரியவில்லை.
அவ்வளோதான். இப்போ இன்னொன்று பேச ஆரம்பிச்சிருக்காரு அண்ணாமலை. நேற்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் சந்திச்சிங்கன்னு நான் சொல்லலை, முதலமைச்சரை பார்க்குறாரு, உங்கள் மருமகன் சபரீசன் சந்திச்சார், அவருடைய இரண்டு உதவியாளர்கள் சந்தித்தார்கள், நீங்கள் இல்லை என்று சொல்லுங்கள், நான் ஆதாரத்தை வெளியிடுகிறேன்றார்.
வெளியில்
டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இன்னைக்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கு சம்மந்தமாக சபரீசனோட கருத்தை கேட்பதற்கு நாங்கள் அவரை தொடர்பு கொண்டோம், எங்களால் தொடர்பு கொள்ள முடியலன்றாங்க. அப்போ நெருக்கடி மூத்துதில்லை உங்களுக்கு. உங்கள் தோழமை கட்சிகளான காங்கிரஸும் இடது இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தையும் திமுக வந்து பாதந்தாங்கிகளாக மாறி போயிருக்கிறார்கள், பாதந்தாங்கிகளாக மாறிவிட்டார்கள். கடந்த காலத்தில் அப்படி கிடையாது, தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் கூட்டணி. கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணை உத்தரவு போடுது மெட்ராஸ் ஹைகோர்ட். அது நம்ம வரவேற்க வேண்டிய ஒரு நிகழ்வு. திமுக காரங்க அதை விமர்சிக்கிறாங்கன்னா அது அவங்க உரிமை, அது அவங்களுக்கு அவங்க கவர்மெண்ட்டுக்கு கிடைச்ச பின்னடைவு. அதனால் அவங்க சிபிஐ என்ன வானத்திலேருந்து குதிச்சவர்களான்னு அவங்க கேட்டால் தப்பு கிடையாது. ஆனால் சிபிஎம்மோட செய்தி தொடர்பாளர்கள் தொலைக்காட்சி வாதங்களை உட்காந்துக்கிட்டு சிபிஐ என்ன வானத்திலிருந்து குதித்தவர்களா அப்படின்னு பேசுறது எவ்வளோ அபத்தமான முட்டாள்தனமான ஆர்குமெண்ட்டு. நீ எதுக்கு திமுக முட்டு கொடுக்குற? உன் வேலையா அது? ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, திமுகவை எதிர்த்து அரசியலில் இருபத்தாறில் நிற்கணும்னா பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியில் போய் நின்னா தான் ஓரளவாவது ஜெயிக்க முடியும், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப முடியும்.
திமுக வீழ்த்தணும் அப்படின்னா அது அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சியால தான் முடியும். அந்த அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சி சாதா தனித்து நின்ன முடியாது. ஒரு வலுவான கூட்டணி இருந்தால் தான் முடியும்.
கூட்டணி வச்சு தான் முடியும். திமுக ஒவ்வொரு தடவையும் அதிமுகவை எப்படி வீழ்த்துது? கூட்டணி வச்சு தான் வீழ்த்துது.
வலுவான கூட்டணி தான்.
அதே தான் அண்ணா திமுகவும். ஸோ யார் வலுவான கூட்டணி அமைக்க போகிறாங்கன்றது தான் முக்கியம். நாள் ஆக ஆக என்ன ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷத்துக்கு இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிரான அதிருப்தி கண்டிப்பாக மேலும் அதிகரிக்கும். ஆன்டி இன்கம்பன்சி பெரிய அளவில் இருக்குது. கீழே மீடியா அதை எழுத மறுக்குது, பேச மறுக்குது, எதிர்கட்சிகளால் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல, ஏடிஎம்கேவாலையும் பிஜேபியாலையும். ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா the government is getting enormously unpopular day by day. நாள்தோறும் நாளுக்கு நாள் திமுக அரசு மக்கள் மத்தியில் அதிவிரைவாக தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் அதை அறுவடை செய்ய வேண்டிய அதிமுகவால் அறுவடை செய்ய முடியல.
நான்கு முனை போட்டி ஐந்து முனை போட்டின்னு மாறினாலும் அது திமுகவுக்கு சாதகமாக தான் மாறும்.
கண்டிப்பாக அஞ்சு முனை போட்டின்னு வந்தோன்னா இப்போ திமுக தலைமையில் இப்போ இருக்க கூட்டணி, எடப்பாடி தலைமையில் இப்போ இருக்க கூட்டணி, பிஜேபி தலைமையில் இப்போ இருக்க கூட்டணி, சீமான் ஒரு பக்கம் vijay ஒரு பக்கம்னா திமுக கூட்டணியின் பெரிய மாபெரும் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது.
என்ன AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் லண்டன் சென்று படிப்பை முடித்துவிட்டு தமிழகம் திரும்பியிருக்கிறாரு. தமிழகத்தில் அரசியலை பேசுவதற்கு வலுவான எதிர்க்கட்சி தான் இல்லை, எதிர்க்கட்சி தலைவர் பலவீனமாக இருக்கிறார் அப்படின்னு விமர்சனங்கள் வரும்போதெல்லாம் அண்ணாமலை பேசுகிறார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வைத்து தான் பாஜக இங்கு அரசியல் செய்து கொண்டிருந்தது. அதற்கு ஒரு மீண்டும் பேசுபொருள் போல வந்ததிலிருந்தே விஜயை விமர்சிக்கிறார், திமுக விமர்சிக்கிறார், டங்ஸ்டன் சுரங்கம் பற்றி பேசுகிறாரு, முதல்வர் பதவி விலகுவாரான்னு கேட்குறாங்க, செந்தில் பாலாஜியை டார்கெட் பண்றார். செந்தில் பாலாஜி திமுகவின் கொங்கு மண்டல வெற்றிக்கு மிக முக்கியமான பலமாக பார்க்கப்படுது. அந்த ஒரு பலம் வாய்ந்த ஒரு நபரை டைரக்டா தாக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை எப்படி பார்க்கறது? அண்ணாமலையின் செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அண்ணாமலை அவருடைய இன்னிங்ஸை செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், இவங்க எல்லாரும் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க அண்ணாமலையை. அண்ணாமலையை குறைத்து மதிப்பிடாதீர்கள், நான் மறுபடியும் சொல்லுகிறேன். அவர் மூணு மாதம் இங்கே இல்லாதப்போ இங்கே பிஜேபிக்கு எந்த விதமான ஒரு லைம்லைட்டுமே மீடியாவில் இல்லாமல் இருந்தது. ஊடக வெளிச்சமே மீடியாவுக்கு மீடியாவில் பிஜேபிக்கு இல்லை. இத்தனைக்கும் எச் ராஜா தலைமையில் ஒரு குழுவெல்லாம் கூட போட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பிஜேபியை வந்து பேசுபடு பொருளாக அவங்களால மாற்ற முடியல. அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு தான் மறுபடியும் செகண்ட் இன்னிங்ஸ் அவர் அது பேசுபடு பொருளாக மாறுது. அது என்ன தான் டெல்லியிலேருந்து ஒரு உயர்மட்ட குழுவை கூப்பிட்டு நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ணுங்கன்னாலும் இந்த மாதிரி வந்து ஒரு பேசப்படு பொருளாக ஒரு டிபேட்டை பிஜேபியை வந்து மக்கள் மன்றத்தில் ஊடக வெளிச்சத்தில் ஒரு லைம் லைட்லேயே வைத்திருக்கக்கூடிய ஒரு காரியத்தை வந்து மற்றவங்களால் பண்ண முடியல, அண்ணாமலையால் பண்ண முடியுது. ரெண்டாவது, பிரதமருடைய மோடி அவர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் அண்ணாமலைக்கு இருக்குது. அவர் நிறைய தப்பு பண்ணுறாரு, தமிழ்நாட்டோட பிரதான அரசியலுக்கு எதிராக அவர் செயல்படுறாரு. பிரதானன்னா நான் அரசியல் ரீதியாக சொல்லலை, மக்கள் உணர்வுகளுக்கு எதிராக அவர் பல நேரங்களில் பேசுகிறாரு, செயல்படுறாரு, பிஜேபி அஜெண்டாவை முன்னெடுக்கிறாருன்றதெல்லாம் உண்மை. பட் அவர்கிட்ட வந்து some sort of an attraction இருக்குது, ஒரு அட்ராக்ஷன் இருக்குது அண்ணாமலைக்கிட்ட, ஏதோ ஒரு விதமான ஒரு வசீகரமும் ஒரு கவர்ச்சியும் இருக்குது. அதனால தான் வந்து வெறும் ஊடக வெளிச்சத்தால் மட்டும் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கை மத்திய அரசு கையில் இருக்குது, மோடி ஆசீர்வாதம் இருக்குன்றதுனால மட்டுமே ஒருத்தனால இந்த மாதிரி வந்து மக்கள் மன்றத்தில் இருக்க முடியாது, பேசப்படும் பொருளாக இருக்க முடியாது. ஸோ நல்லதோ கெட்டதோ கட்சியை வந்து ஒரு பேசுபடு பொருளாக, ஆ அதுதான் முக்கியம். ஒரு கட்சி பலவீனமாக இருக்குன்னா லைம் லைட்லேயே வைக்கிறதுன்றது ஒரு பெரிய சாமர்த்தியம்.
லைம் லைட்லேயே வச்சுக்கிறார். இப்போ அதிமுகவாலே அதை முடியலையே.
அது முடியலையேங்க, சரியான வார்த்தை. அதிமுக இவ்வளோ பெரிய கட்சி, ஐம்பத்தி ரெண்டு வருஷம் கட்சி, முப்பது வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காங்க, அவங்களால முடியலைங்க, அண்ணாமலையால் முடியுதில்ல. இத்தனைக்கும் அவர் அரசியலுக்கு புதுசு, மூணு வருஷம் தான் ஆகுது அரசியலுக்கு வந்து. எண்பத்தி நாலு டு எயிட்டி ஃபோர் பான், நாற்பது வயசு தான் அவருக்கு, அரசியலில் ரொம்ப சின்ன வயசு. அண்ணாமலையால் அது எப்படி சாத்தியப்படுது? அப்போ அண்ணாமலை செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிருக்காரு. என்ன ஒன்று, அவங்க தமிழ்நாட்டோட விழுமியங்களாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து மனதில் வைத்து கொள்ளாமல் அவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்க பிஜேபி. அதனால தான் மக்கள் மன்றத்தில் வேரூன்ற முடியல. அப்படி இருக்கிறது நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது, அது வேறு விஷயம். ஆனால் அந்த குறையை அவர்கள் உணர்ந்து கொண்டால் கோர்ஸ் கரெக்ஷன் வாங்க, அதை பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக இங்கே பிஜேபியோட வளர்ச்சி யாராலையும் தடுக்க முடியாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள். ஆனால் அவங்க புரிஞ்சுக்காமல் இருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஹோலி கவுன்னு இருக்கும். இங்கே பெரியார் ஒரு ஹோலி கவ், அதை நீ தொட முடியாது. சனாதன தர்மம் வட இந்தியாவில் ஹோலி கவ், அதை தொட முடியாது. வளர விரும்புகிற கட்சிகள் அதை செய்ய மாட்டாங்க. வீர் சாவர்கரை மகாராஷ்டிராவில் தொட முடியாது. ராகுல் காந்தி தான் வீர் சாவர்கரை துரோகின்வார். ஆனால் மகாராஷ்டிரா காங்கிரஸ் வீர் சாவர்கரை தேசபக்தனும் கடவுளுக்கு இணையாகவும் பேசும். ஏன்னா அந்த மாநிலத்தில் ஒரு ஐகானிக் ஃபிகர். அந்த மாதிரி இங்கே சூழல் வேறு, உங்களுக்கு எதிராக போவோம்.
அங்கு சூழல் வேற, இங்கு சூழல் வேற. இங்கு நீங்க வேற இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு எதிராக மாறிடும்.
பெரியாரையும் அண்ணாவையும் தொட வேண்டிய அவசியமே கிடையாது. அதெல்லாம் அவங்க பண்ணுற ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர். ரெண்டாவது, இந்த அரசு மேலே இருக்கக்கூடிய அதிருப்தியை வந்து யார் பேசினாலும் அவங்க பக்கம் மக்கள் கவனம் அங்கே திரும்ப. அதை தான் நான் சொன்னேன். இப்போ உங்கள் தோழமை கட்சிகளான காங்கிரஸும் இடது இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தையும் திமுகவுக்கு வந்து பாதந்தாங்கிகளாக மாறி போயிருக்கிறார்கள், பாதந்தாங்கிகளாக மாறிவிட்டார்கள். கடந்த காலத்தில் அப்படி கிடையாது. தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் கூட்டணி. எதிர்க்க வேண்டியதில் எதிர்க்கணும். கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணை உத்தரவு போடுது மெட்ராஸ் ஹைகோர்ட். அது நம்ம வரவேற்க வேண்டிய ஒரு நிகழ்வு. திமுக காரங்க அதை விமர்சிக்கிறாங்கன்னா அது அவங்க உரிமை, அது அவங்களுக்கு அவங்க கவர்மெண்ட்டுக்கு கிடைச்ச பின்னடைவு. அதனால் அவங்க சிபிஐ என்ன வானத்திலேருந்து குதிச்சவர்களான்னு அவங்க கேட்டால் தப்பு கிடையாது. ஆனால் சிபிஎம்மோட செய்தி தொடர்பாளர்கள் தொலைக்காட்சி வாதங்களை உட்காந்துக்கிட்டு சிபிஐ என்ன வானத்திலிருந்து குதித்தவர்களா அப்படின்னு பேசுறது எவ்வளோ அபத்தமான முட்டாள்தனமான ஆர்குமெண்ட்டு. நீ எதுக்கு திமுக முட்டு கொடுக்குற? உன் வேலையா அது? பிஜேபிக்கும் திமுகவுக்கும் பிரச்சனை வரும்போது நீ திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணணும், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க கொள்கை அளவில். கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டில் சிபிஐ விசாரணை ஹைகோர்ட் உத்தரவு போட்டுன்னா அது திமுக எதுக்கு அது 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 சிபிஎம் எதுக்கு ஆதரிக்க எதிர்த்து பேசணும்?
அது திமுக அரசுடைய தோல்வியாக தான் நம்ம பார்க்கணுமே தவிர,
அது ஒன்றும் திமுக அரசாங்கத்தோட சாதனைக்கு கிடைச்ச சவாலாக பார்க்கக்கூடாது. கல்லறி தூரத்தில் ஸ்டேஷன் வாசலில் போட்டு சாராயத்தை விற்றுருக்கான், அதில் தான் இவ்வளோ பேர் சத்தான், எழுபது பேர் சத்தான், நூறு பேர் உடல் ஊனம் அடைஞ்சு படுத்து கிடக்குறான், மாநில காவல்துறை மீது நம்பிக்கை இல்லைன்னு சிபிஐ விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மாற்றுதுன்னா நீ அந்த தீர்ப்பை வரவேற்கணும்.
இடியை வச்சு மிரட்டுறாங்க அப்படின்னா நீங்க அப்ப அமலாக்கத்துறை ஒரு ஆயுதமா பயன்படுத்தப்படுது அப்படின்னு நீங்க விமர்சிக்கணும்.
ஆ நீ என்ன அதான் நீ இங்கே உட்காந்துக்கின்னு கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டு தப்புன்னு திமுக முட்டு கொடுக்குற சிபிஎம். இந்த மாதிரி இடத்துல தான் பிஜேபி வளரும், இந்த மாதிரி இடத்துல தான் வளரும். ஆகவே தோழமை கட்சிகள் வந்து பிஜேபியை திமுக அரசை ரொம்ப மென்மையாக வருடி கொடுப்பது மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு மற்ற நேரங்களில் வந்து அவங்க காலடியில் வந்து பெட்டி பாம்பாக அடங்கி கிடக்கிறதுன்றது தான் வந்து இப்போ அண்ணாமலை மாதிரியான தலைவர்களோ அல்லது vijay மாதிரியான புதிய வரவுகளோ மக்கள் மத்தியில் பேசப்படும் பொருளாக மாறுறதுக்கு காரணம். அன்றைக்கி விஜயோட முதல் மாநாடு ஸ்பீச் அன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் டிவி முன்னால் உட்காந்துருக்காங்க. தொலைக்காட்சிகளில் வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டு எழுபது பேர் அறுபத்தஞ்சு ஃப்ளாட்டில் vijay படம் தான் ஓடுது. வந்தே பாரத் ரயிலில் எழுநூற்றம்பது பேர் வராங்கன்னா எழுநூறு பேர் vijay மொபைலில் பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு இப்போதைக்கு இருக்குது, நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. இந்த ஆதரவை வச்சு அவர் எலெக்ஷனில் எலெக்ஷனை மேனேஜ் பண்ண முடியுமா, ஜெயிக்க முடியும், அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை. அது அந்த ஆங்கிளுக்குள்ள நான் போக விரும்பலை. இன்றைக்கி அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. அந்த செல்வாக்கு ஏன் வருது? திமுகவை எதிர்க்கிறதால வருது. அது மாதிரி அண்ணாமலை அரசியல் ரீதியாக எடுத்து பேசுகிறாரு திமுகனா கண்டிப்பாக அவர் பக்கம் ஒரு காலத்தில் திரும்பும், அதில் எந்த சந்தேகமும் வேணாம். குறைத்து மதிப்பிடாதீர்கள் என்பதுதான் என்னுடைய திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்புகிற ஒரே கருத்து.
அந்த அண்ணாமலையோட செகண்ட் இன்னிங்ஸில் முதல் பெயராக செந்தில் பாலாஜி எதிர்ப்பு இருக்கு இல்லையா, இதை எப்படி பார்க்குறீங்க? அடுத்ததாக முதல்வர் அவர்கள் வந்து ஐ மீன் அவர்களை சார்ந்தவர்கள் உங்கள் மருமகனோ அல்லது உங்கள் அதிகாரிகளோ அதானியை சந்திக்கவில்லையா, அதானி சார்ந்தவர்களை சந்திக்கவில்லையா, ஹோட்டலில் சந்திக்கலையா, ஆதாரத்தை வெளியிடவா அப்படின்னு கேட்குறாரு.
அதாங்க, அது செந்தில் பாலாஜி அவங்க ஏரியாவில் ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாதுன்னு கொங்கு மண்டலம் அங்கே. அதனால் செந்தில் பாலாஜி அவர் காலி பண்ணணும்னு நினைக்கிறாரு. அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னால் இன்னமும் செந்தில் பாலாஜியை ஃபினிஷ் பண்ணணுன்றது தான் அண்ணாமலையோட எண்ணம். அது தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியது. அதானி விவகாரத்தில் திமுக அரசு தவறு செய்கிறது. இவர்கள் சந்தித்திருந்தால் சந்திக்கிறதுல ஒரு தப்புமே கிடையாது. அது எதுக்கு ஒரு பாவகாரியம் மாதிரி நாங்கள் சந்திக்கலை சந்திக்கலை சந்திக்கலைன்னு கற்பூரம் ஏற்றி சத்தியம் செய்யாத குறையாக ஆளும் கட்சி வந்து நடந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சரே சட்டமன்றத்தில் சந்திக்கவில்லை என்கிறார். சந்தித்தால் ஒரு தவறும் இல்லை. அதானி ஒரு தொழிலதிபர். அதானியை கைவிட்டுட்டு இந்தியாவில் ஒதுக்கிட்டு யாருமே இன்றைக்கி எந்த மாநில அரசும் தொழில் செய்ய முடியாது. ஏன் காங்கிரஸ் மூணு முதலமைச்சர்கள் சித்தாராமையா, தெலுங்கானா ரேவந்த் ரெட்டி உட்பட அதானியை நேரில் சந்திக்கிறார்கள். ஃபோட்டோ வருது, புகைப்படம் வருது, முதலீடுகள் பேசப்படுகின்றன. அதில் என்ன தவறு இருக்குது? அதானியை பார்ப்பதை தவறு இல்லை, நான் பார்க்கவில்லை, ஆனால் பார்த்தால் என்ன தவறு என்று கேட்க வேண்டிய முதலமைச்சர் நான் பார்க்கவே இல்லை என்று ஏன் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார்? என்னால் இதை புரிஞ்சுக்கவே முடியல. அதானியை பார்த்தா ஒரு தப்பும் இல்லை. நீங்கள் அம்பானியை பார்க்குறீங்க வீட்டில். அம்பானியை மு முகேஷ் அம்பானியை முதலமைச்சர் வீட்டில் சந்திக்கிறார். முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகும் முதலமைச்சர் ஆவதற்கு முன்பும் தப்பே கிடையாது. அதே மாதிரி அதானியை சந்திப்பதில் என்ன தவறு? பிஜேபி முதலமைச்சர்களை சந்திக்கும் போது நீங்கள் சந்திப்பதில் என்ன தவறு? மம்தா பானர்ஜி வெளிப்படையாக தான் அதானியோட நிற்கிறாங்க, குறுக்கா கொத்து விளக்கு ஏற்றி வைக்கிறாங்க.
அதானி ஒரு தொழிலதிபர், அவ்வளவுதானே.
அதானி ஒரு தொழிலதிபர்.
அவர் மீது குற்றச்சாட்டுகள் இருக்கு, நான் இல்லைன்னு மறுக்கல.
ஆயிரம் குற்றச்சாட்டு யார் மேலே தாங்க இல்லை, ஆயிரம் குற்றச்சாட்டு இருக்கட்டுங்க. அதானியை சந்திப்பதையே நீங்கள் ஏன் வந்து ஒரு பாவகாரியமாக பார்க்குறீங்க? இது என்ன அரசியல்னு எனக்கு புரியல. ஒரு முதலமைச்சராக நீங்கள் அதானியை எங்கேஜ் பண்ணணுன்றது வேற. காங்கிரஸ் ஆளக்கூடிய மூணு முதலமைச்சர்கள் இந்தியா கூட்டணிக்குள்ளே சொல்கிறேன். மேற்கொங்க பஞ்சாப் முதலமைச்சர் பகவத் சிங் மான், ஆப் ஆம் ஆத்மி கட்சி தலைவர். எல்லாவற்றுக்கும் மேலாக மம்தா பானர்ஜி மேற்கு வங்க முதலமைச்சர். வெளிப்படையாக தான் அதானியோட ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுறாங்க. அவங்க அதிகாரிகள் கலந்துக்கிறாங்க, அவங்க கை கை கொலுக்கிறாங்க. அப்படித்தானே ஸ்டாலின் அவர்களும் இருந்திருக்க வேண்டும். நீங்கள் மூடி மறைக்கிறீங்களான்னு தெரியல, ஆனால் மூடி மறைக்கிறீங்களான்னு சந்தேகப்படுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. எனக்கு என்ன ஒன்று புரியலன்னா, ஏன் வந்து இதை இப்படி இவ்வளோ ஒரு பாவகாரியமாக நினைக்கிறாங்க? அவசியமே இல்லை.
இப்ப அப்படி பாவ காரியமா நினைக்கிறாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட செயல் திட்டங்களை எதுவும் அதானிட்ட பேசுறாங்களா என்ன?
இப்போ முத இல்லைங்க, அப்படி என்னங்க பண்ண முடியும்? அவர் ஒரு தொழிலதிபருங்க, எல்லா முதலீடும் வெளிப்படையாக வரப்போகுதுங்க.
எப்படியும் ஒரு அவரோட தொழில் நிறுவனம் இங்க வரப்போறோம்.
நீனா அணுகுண்டா தயாரிக்க போகிற? நான் கேட்குறேன், அணுகுண்டை தயாரிக்க போறியா இல்லை பயோ வெப்பன்ஸ் தயாரிக்க போறியா? தீவிரவாத நடவடிக்கைகள் ஈடுபட போறியா? எப்படிங்க? அதானி தான் மோடி, மோடி தான் அதானி. நீ மோடியை பார்த்தாலும் ஒன்று தான், அதானியை பார்த்தாலும் ஒன்று தான். இது அணுக உண்மை. எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் அதானி முதலீடுகள் இருக்கின்றன. அதானியோடு எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு சேகர் பாபு சாரி செந்தில் பாலாஜி சொல்கிறார். எனக்கு ரொம்ப அபத்தமாக இருக்குது இந்த ஸ்டேட்மெண்ட்டு. எப்படி தெரியுமா? அதானி முதலீடுகள் தமிழகத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே இருக்குது. எப்போ அவங்க முதலீடுகள் உங்கள் மாநிலத்தில் இருக்கோ அப்பயே உங்கள் அதிகாரிகளுக்கும் அதானி குழுமத்துக்கும் ரெகுலராக மீட்டிங் நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இந்த முரண்பாடு ஏன் வருது? எழுபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியமிக்க ஒரு கட்சி திமுக எவ்வளவோ ஏற்ற இறக்கங்களை பார்த்தது, எவ்வளவோ தோல்விகளிலிருந்து மீண்டு வந்தது. ஆட்சியியல் என்று சொல்லக்கூடிய கவர்னன்ஸ் சொல்லக்கூடியது அதோட நெளிவு சுழிவுகள் திமுகவுக்கு நன்றாக தெரியும். அதானி விவகாரத்தில் ஏன் இந்த தடுமாற்றம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் என்றுதான் எனக்கு புரியவில்லை. அதானியோடு எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு செந்தில் பாலாஜி சொல்றதை கேட்டால் சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி, நான் சொல்றது மினிமம், அதுக்கு மேலே ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே இருக்கும் அதானியோட முதலீடுகள் இருக்கின்றன, முறையாக செய்யப்பட்ட முதலீடுகள். இப்போ முதலீடுகள் ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல் ஒரு தொழிற் குழுமத்தால் தமிழகத்தில் செய்யப்படுகிறது என்றால் அந்த தொழிற் குழுமத்தின் அதிகாரிகளுடன் தமிழக அரசு அதிகாரிகள், ஏன் அதிகாரத்தில் உயர்ந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள், அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் கூட தொடர்பில் இருப்பதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகம் இல்லையா?
அண்ணாமலை அதான் சொல்றாரு, நீங்க சந்தித்தது தவறு சொல்லல.
சந்திச்சது எந்த தப்புமே இல்லை.
ஏன்
அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட் கரெக்டுங்க. நீங்கள் சந்திச்சது எந்த தப்புமே இல்லை. அதை ஏன் ஒரு இவ்வளோ தூரம் அதை ஒரு ஒரு குற்ற உணர்ச்சியோடு அதை ஏன் அணுகுறீங்க? எந்த மாநிலமும் இன்னைக்கு அதானி இல்லாமல் இயங்க முடியாது, இன்க்ளூடிங் கேரளா. மார்க்சிஸ்டுகள் ஆளக்கூடிய கேரளாவில் விழிஞ்சம் போர்ட் யாருது? பல ஆயிரம் கோடிக்கு கேரளாவில் அதானியோட முதலீடுகள் இருக்கின்றன. இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலத்தை கூட நீ அதானியோட உதவி இல்லாமல் இன்றைக்கி ரன் பண்ண முடியாது. ஏன்னா it has become too powerful. நாளைக்கு தேசிய அளவில் ஒரு இடதுசாரிகள் தலைமை தாங்கக்கூடிய அரசு வந்ததுன்னா அவங்களாலையும் அதானியை ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது.
எந்த அரசு வந்தாலும் இந்த தொழிலதிபர்களை சார்ந்துதான் இயங்க முடியுங்கிறது.
அவங்க அதுதாங்க உண்மை. நீங்கள் அம்பானியை, முகேஷ் அம்பானியை வீட்டில் முதலமைச்சர் பார்க்குறாரு. எப்போ எடப்பாடி சிஎம்மாக இருக்கும்போது, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போதும் பார்த்தாரு, இப்போ முதலமைச்சரான பிறகும் பார்க்குறாரு. அனில் அம்பானியை முதலமைச்சர் பார்க்குறாரு இல்லையா? ரத்தன் டாட்டா இறந்து போகிறதுக்கு முன்னால் அந்த குழுமத்தை சார்ந்த சந்திரசேகரை பார்க்குறாரு. அப்போ அதானியை பார்க்குறதுல என்ன தவறு? ஏன் இதை திமுகவும் ஸ்டாலினும் இப்படி ஒரு மூடு மந்திரமாக வச்சுருக்காங்கன்னு எனக்கு புரியல. என்னால் அது விளங்கிக்கவே முடியல. முதலமைச்சர் சொல்கிறார் அசம்பிளியில் நான் சந்திக்கவே இல்லைன்றாரு. சார், நீங்கள் சந்திச்சிங்களா சந்திக்கலான்றது முக்கியம் இல்லை சார். அதானியோடு உங்களுக்கு உள்ள உறவு என்பது தொழில் ரீதியான உறவு மட்டும்தானே, அதை தாண்டி ஏதாவது தொடர்பு இருக்கான்றதான் கேள்வி. தொழில் ரீதியிலான உறவு தான், வேறு தொடர்பே இல்லைன்னா அதோட விட்டுருங்க. சந்திக்கிறதும் சந்திக்காததும் அதில் இஷ்யூவே இல்லை. சந்திச்சா என்ன தப்புன்னு கேட்க வேண்டிய முதலமைச்சர் நான் சந்திக்கவில்லை என்று ஏன் பேசுகிறார்?
தமிழக மாநிலத்துல முதலீடுகளை அதானி செய்திருக்கிறார், இதுதான் நமக்கும் அவருக்கான உறவு, இதை முடிச்சிடலாமே,
ஆமாங்க, அதுதானங்க உண்மை.
அதை தாண்டி ஒண்ணும் இல்லை.
அதானியை மீறி எவனும் இன்னைக்கு தமிழ்நா இந்தியாவில் ஆள முடியாது. எந்த மாநிலம், including Kerala, the only communist government இந்த கண்ட்ரி, முதலீடுகள் இருக்கின்றன. எதுக்கு இப்படி ஒரு தயக்கம்? அவ்வளோ பேசுகிறாங்கல்ல, நான் சந்திக்கல சந்திக்கலன்றார் முதலமைச்சர். இவங்க முதலீட்டாளர் மாநாடு நடத்துனாங்க ஜனவரி மாதம் நினைக்கிறேன். அதில் கரண் அதானி வந்திருந்தார்.
தப்பு இல்லை, வந்திருந்தார். சரி, உதயநிதி முதலமை துணை முதலமைச்சராக செப்டம்பரில் நியமிக்கப்பட்ட ரெண்டாவது நாள் தினமலர் ட்விட்டரில் தன்னோட ட்விட்டர் பதிவில் வாழ்த்துக்கள் உதய அண்ணான்னு கரண் அதானி போடுறாரு. அடுத்த நாள் சென்னை தலைமைச் செயலகத்தில் கரண் அதானி உதயநிதியை சந்தித்தார் என்று தினமலரில் செய்தி வருது. இன்ன வரைக்கும் மறுப்பில்லை. நான் சந்திச்சது தப்புன்னு சொல்லலை, நீங்களே ப்ரெஸ் லிஸ்ட் கொடுத்துட்டு போங்களேன். ஆகவே எனக்கு திமுகவின் அரசியல், அதாவது வந்து ரொம்ப குரூஷியலான இஷ்யூலெல்லாம் திமுக எப்பயுமே ரொம்ப தீர்க்கமான முடிவு எடுப்பாங்க. கலைஞர் அவருடைய கான்ட்ரிபியூஷன், கலைஞர் வளர்த்த கட்சி தான் அது. ஏன்னா அண்ணா ரொம்ப சீக்கிரம் இறந்துட்டார். இப்போ கலைஞரோட மகனுக்கும் கலைஞர் அடியொற்றி வந்தவர்களுக்கும் அதானி விஷயத்தில் ஏன் இந்த தடுமாற்றம்? அதானியை சந்தித்தால் என்ன தவறு? அவர் ஒரு தொழிலதிபர், நான் ஒரு முதலமைச்சர். தமிழகத்தில் ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல் முதலீடுகள் அதானி குழுமத்தில் இருக்கின்றன. எல்லா மாநிலங்களிலும் அதானியை முதலமைச்சர்கள் சந்திக்கிறார்கள். நான் சந்திப்பதில் என்ன தவறு என்று தைரியமாக கேட்க வேண்டிய முதலமைச்சர் நான் சந்திக்கவே இல்லை என்று சட்டமன்றத்தில் பேசுவதன் நிர்பந்தம் என்னால் இந்த நிமிடம் வரையில் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆகவே இந்த பிரச்சனையை வந்து திமுக அரசு சொதப்பிடுச்சுன்னு தான் எனக்கு தோணுது.
அதானி விவகாரத்தை சரியாக கையாள தெரியவில்லை.
அவ்வளோதான். இப்போ இன்னொன்று பேச ஆரம்பிச்சிருக்காரு அண்ணாமலை. நேற்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் சந்திச்சிங்கன்னு நான் சொல்லலை, முதலமைச்சரை பார்க்குறாரு. உங்கள் மருமகன் சபரீசன் சந்தித்தார், அவருடைய இரண்டு உதவியாளர்கள் சந்தித்தார்கள். நீங்கள் இல்லை என்று சொல்லுங்கள், நான் ஆதாரத்தை வெளியிடுகிறேன்றார்.
வெளியில்
இதுக்கு வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் இன்றைக்கி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இன்றைக்கி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கு சம்மந்தமாக சபரீசனோட கருத்தை கேட்பதற்கு நாங்கள் அவரை தொடர்பு கொண்டோம், எங்களால் தொடர்பு கொள்ள முடியலன்றாங்க. அப்போ நெருக்கடி மூத்துதில்லை உங்களுக்கு, ஏன் இந்த தடுமாற்றம்?
தேவையில்லாமல் அவர்களே வாயை வைத்து கேட்டுக்கொண்டார்கள்.
மா சிக்கிக்கொள், தேவையில்லாமல் போய் பிரச்சனையில் சிக்கிக்கொள்வது.
இப்போ இந்த நேரத்தில் அண்ணாமலையோட செகண்ட் இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அதிமுக பெரிதலாக விமர்சிக்கவில்லை. அதை விமர்சிக்கலை அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கிறது சார்? ஒருவேளை கூட்டணிக்கான
அதிமுகவுடன் கூட்டணிக்கு பிஜேபி தயங்குகிற, விரும்புகிறது, இயங்குகிறது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இப்போ அண்ணாமலை வந்து லண்டன் சென்ற இந்த காலத்தில் ஒருவேளை அந்த இங்கிருந்த நிலைமையை கொஞ்சம் ஆற போட்டு இப்போ பாஜக அண்ணா ஐ மீன் அதிமுக உறவை மேம்படுத்த முயற்சிக்கிறாங்களோ?
நடுப்புற மூன்றரை மாதம் அவங்க ஒன்றும் முயற்சி பண்ணதா தெரியல. எடப்பாடி உறுதியாக இருக்கார், இருக்கலாம், நான் மறுக்கல.
சைலண்டாக இருக்கிறதே முயற்சி பண்ணுற மாதிரி தானே.
இப்போ அண்ணாமலை வந்த பிறகு அவர் admk அட்டாக் பண்ணாமல் இருக்கார். ஆனால் அண்ணாமலை தலைவராக இருக்க வரைக்கும் எடப்பாடி பிஜேபியோட உறவை ஏற்றுக்கொள்ள மாட்டார் குறைந்தபட்சம். அண்ணாமலையை மாற்றின பிறகு அவர் ஏற்றுப்பாரானா அதுக்கு சின்ன வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல. அண்ணாமலை அதிமுகவை விமர்சிக்காமல் இருப்பதற்கு காரணம், இருபத்தாறு தேர்தலில் அவர்கள் அதிமுகவுடனான கூட்டணியை விரும்புகிறார்கள், இயங்குகிறார்கள். அதை நோக்கி அவர்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அடுத்த மூன்று நான்கு மாதங்களில் அதில் முன்னேற்றம் இருக்கலாம் அந்த பேச்சில். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, திமுகவை எதிர்த்து அரசியலில் இருபத்தாறில் நிற்கணும்னா பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியில் போய் நின்னா தான் ஓரளவாவது ஜெயிக்க முடியும், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப முடியும்.
திமுக வீழ்த்தணும் அப்படின்னா அது அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சியால தான் முடியும். அந்த அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சி சாதா தனித்து நின்ன முடியாது. ஒரு வலுவான கூட்டணி இருந்தால் தான் முடியும்.
கூட்டணி வச்சு தான் முடியும். திமுக ஒவ்வொரு தடவையும் அதிமுகவை எப்படி வீழ்த்துது? கூட்டணி வச்சு தான் வீழ்த்துது.
வலுவான கூட்டணி தான்.
அதே தான் அண்ணா திமுகவும்.
ஸோ யார் வலுவான கூட்டணி அமைக்க போகிறாங்கன்றது தான் முக்கியம். பிஜேபி ஃபேக்டர் இருக்கிறதால அது admk ஒரு நெருக்கடியாக மாறுது. ஆனால் இந்த நாள் ஆக ஆக இன்னும் ஒரு வருஷம் ஒன்றே கால் வருஷத்துல இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிரான அதிருப்தி கண்டிப்பாக மேலும் அதிகரிக்கும். ஆன்டி இன்கம்பன்சி பெரிய அளவில் இருக்குது. கீழே மீடியா அதை எழுத மறுக்குது, பேச மறுக்குது. எதிர்கட்சிகளால் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல, ஏடிஎம்கேவாலையும் பிஜேபியாலையும். திமுக
இல்லை முடியலையா? திமுக அளவிற்கு தெரியலையா?
இல்லை, திமுக அளவுக்கு தெரியல. அண்ணா திமுகவுக்கு அந்த சாமர்த்தியம் இல்லை, பிஜேபிக்கு அது புரியவே இல்லை என்னன்னு. திமுக அரசுக்கு எதிரான மனநிலை ஆன்டி இன்கம்பன்சி தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா the government is getting enormously unpopular day by day. நாள்தோறும் நாளுக்கு நாள் திமுக அரசு மக்கள் மத்தியில் அதிவிரைவாக தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் அதை அறுவடை செய்ய வேண்டிய அண்ணா திமுகவால் அறுவடை செய்ய முடியல. இது அடுத்த ஒரு ஆண்டில் நிலைமை இன்னும் மோசமாக போச்சுன்னா மக்கள் வந்து எப்பவுமே தமிழ்நாட்டில் யார் வேணான்னு தான் ஓட்டு போட்டிருக்காங்க, யார் வேணும்னு ஓட்டு போட்டதில்லை. ஆகவே திமுக அரசு வேண்டாம் என்ற முடிவுக்கு மக்கள் வந்தால், இது வரைக்கும் வரல, இது வரைக்கும் அந்த மக்கள் அந்த முடிவுக்கு வரல. ஒருவேளை அடுத்த ஓராண்டு காலத்தில் தேர்தல் சமயத்தில் திமுக வேண்டாம் என்று மக்கள் முடிவு செய்தால் அதிமுக பக்கம்தான் வாக்குகள் நகரும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அதுக்கு முன்னால் அவங்க கட்சியை பலப்படுத்தணும். பிஜேபி அதிமுகவுக்கு கீழே கட்டுப்பட்டு இருப்பது போல் இருபத்தொன்னில் இருந்த மாதிரி போனால் அந்த கூட்டணியில் மறுபடியும் போய் சேர்வதற்கு ஒரு சின்ன வாய்ப்பு சின்ன வாய்ப்பு இருக்குது. மாறா எடப்பாடி அத்தாரிட்டியை சேலஞ்சு பண்ணியெல்லாம் எடப்பாடி போனார், இவர் அண்ணாமலை போனார்னா அதற்கும் வாய்ப்பு இல்லாமல் போகும். ஸோ ஓட்டு நாலாக உடஞ்சதுன்னா திமுக கூட்டணியின் வெற்றி தவிர்க்க முடியாததாக மாறிப்போகும்.
நான்கு முனை போட்டி ஐந்து முனை போட்டின்னு மாறினாலும் அது திமுகவுக்கு சாதகமாக தான் மாறும்.
கண்டிப்பாக அஞ்சு முனை போட்டின்னு வந்தோன்னா இப்போ திமுக தலைமையில் இப்போ இருக்க கூட்டணியும், எடப்பாடி தலைமையில் இப்போ இருக்க கூட்டணியும், பிஜேபி தலைமையில் இப்போ இருக்க கூட்டணி, சீமான் ஒரு பக்கம் vijay ஒரு பக்கம்னா திமுக கூட்டணியின் பெரிய மாபெரும் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது.
என்ன அப்போ ஐந்து முனை போட்டி என்பது திமுகவுக்கு சாதகமாக அமையும். அதை குறைத்து எப்படி கூட்டணி அமைகிறதை பொறுத்து தான் இங்கு திமுகவின் வெற்றி பறிக்கப்படுதால் அது திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கிறாங்கிறது முடிவு வரும்.
நேச்சுரலி.
பொறுத்து பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.